வணக்கம் வெண்டாஸ் அண்ட் டிரைவர்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோக்கல் ட்ரிப்பில் இருந்தாலும் சரி, அவுட் ஸ்டேஷன் ட்ரிப்பில் இருந்தாலும் சரி, ரெண்டல் ட்ரிப்பில் இருந்தாலும் சரி, ஒரு ட்ரிப் ரன்னிங்கில் இருக்கும்போதே இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த last stop and offline request அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து இந்த ட்ரிப்பு முடித்த உடனே வீட்டுக்கு போகணும், இல்லை வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சிங்க, இல்லை சாப்பிட போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆஃப்லைன் ரெக்வஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள்கிட்ட கன்ஃபர்மேஷன் கேட்கும். ஸோ கன்ஃபர்மேஷன் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப்லைன் ரெக்வஸ்ட் ரைஸ் ஆகிடும். சரிங்களா? இல்லை இந்த ட்ரிப் முடிச்சோடனே நீங்கள் வந்து வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை வேறு ஏதாவது லொக்கேஷன் போகணுன்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் ஸ்டாப் ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள். இந்த லாஸ்ட் ஸ்டாப் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு மினிமம் 6 மணி நேரம் நீங்கள் வந்து லாகின் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த லாஸ்ட் ஸ்டாப் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆல்ரெடி நீங்கள் அட்ரஸ் சேவ் பண்ணி வச்சுக்கலாம், வேணும்னா சேவ் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைனா லொக்கேஷன் மேப்லேருந்து ஒரு லொக்கேஷன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது வந்து சிட்டி லிமிட்டுக்குள்ளே இருக்கிற ஏரியாவாக இருக்கணும். சரிங்களா? அது சிட்டி லிமிட்டுக்குள்ளே இருக்கிற ஏரியாவாக இருந்துச்சுன்னா அந்த லாஸ்ட் ஸ்டாப் வந்து எனேபிள் ஆகிடும். சரிங்களா? ஸோ ட்ரிப் முடிச்சோனையும் ஆட்டோமேட்டிக்காக லாஸ்ட் ஸ்டாப் வந்து எனேபிள் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷனை வந்து இதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கங்க. அதாவது நீங்கள் லோக்கலில் இருந்தாலும் சரி, ரெண்டலில் இருந்தாலும் சரி, அவுட் ஸ்டேஷன் பேக்கேஜில் இருந்தாலும் சரி, இந்த ட்ரிப்பு முடிச்சோடனே நீங்கள் ட்ரிப் எடுக்க விருப்பம் இல்லை, லாக் அவுட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் போய்ட்டு ஆஃப்லைன் ரெக்வஸ்ட்டை ரைஸ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? தேங்க்யூங்க.